காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக மருத்துவர் அணி சார்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாளை முன்னிட்டு தாம்பரத்தில் 1.2 கிலோமீட்டருக்கு கழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க மாபெரும் பேரணி நடைபெற்றது. இதில் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்னர் பேரணியில் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக மருத்துவ அணி சார்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா திமுக அரசின் நான்காண்டு கால சாதனை விளக்க பேரணி நடைபெற்றது. மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் மருத்துவர் RS Kiruthika தேவி தலைமையில் மாவட்டம் மருத்துவர் அணி அமைப்பாளர் TP Senthilkumar முன்னிலையில் நடைபெற்ற இந்த பேரணியை குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், மாநில மருத்துவர் அணி செயலாளர் மருத்துவர் எழிலன், மாநில மருத்துவர் அணி தலைவர் கனிமொழி, NVN Somu ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியானது மேற்கு தாம்பரம் பாபு மகப்பேறு மருத்துவமனை முதல் தாம்பரம் சண்முகா சாலை வரை 1.2 கிலோமீட்டர் தூரம் வரை சென்றது. இந்த பேரணியில் மருத்துவர்கள், செவிலியர்கள், தூய்மை பணியாளர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த பேரணியில் தாம்பரம் மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ காமராஜ், கழக தீர்மான குழு செயலாளர் மீ ஆ வைத்தியலிங்கம், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் தமிழ்மாறன், மாவட்ட துணை அமைப்பாளர் அரவிந்த்ராஜ் ஆகியோர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
7 பாயிண்ட்டு.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.